இந்திய நிலப்பரப்பிலே 1885ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட கட்சி தான் இந்திய தேசிய காங்கிரஸ். கிட்டத்தட்ட 140 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்சி இருக்கிறது. அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமராக இருக்கக்கூடிய, இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை பார்த்து பயப்படுகிறது. 1949இல் கட்சி ஆரம்பித்து 1967இல் தமிழ்நாட்டின் ஆட்சியை பிடித்த திமுக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா மோடியை பார்த்து பயப்படுகிறார். வங்கத்து சிங்கம் என்று ஒரு காலத்தில் போற்றப்படக்கூடிய மம்தா பானர்ஜி மோடியை பார்த்து பயப்படுகிறார். அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி டெல்லியின் ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர், டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பிரதமர் மோடியை பார்த்து பயப்படுகிறார். ஆனால் இந்த பிரதமர் மோடியே இந்திய நிலப்பரப்பில் ஒரு கட்சியை பார்த்து பயப்படுகிறார் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கூட்டணிக்கு ஷாலை கெட்டின் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி கேட்டிருப்பாரு. கெட் அவுட் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருப்பார். என்ஐஏ விசாரணைக்கும் சின்ன முடக்கத்திற்கும் காரணம் இதுவன்றி வேறு எதுவாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐயா மோடி அவர்களுக்கு நாம் ஒரு வகையில் நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா 2016 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் நம்ம கிடைச்சது. அதே சின்னம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கிடைச்சா வெறும் 2 விழுக்காடு வாக்கு தான் நம்ம வாங்கியிருப்போம். ஆனால் சின்னத்தை மாற்றி நம்மளை 4 விழுக்காடு வாக்கு வாங்க வைத்தது இந்த தேர்தல் ஆணையம் தான். இப்போ நம்ம 7 விழுக்காடோட இருக்கோம். நம்ம 14 விழுக்காடு வாக்கு வாங்குவோம், நமக்கு 14 விழுக்காடு வாக்கு வாங்கிடலாம் அப்படின்னா இந்த சின்னம் இருந்தால் போதும். நீங்கள் சின்னத்தை மாத்திட்டீங்க அப்படின்னா அதுவே பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு சிம்பத்தியாக, ஒரு கருணையாக மாறும். 10 நாடாளுமன்ற எம்பியை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பும். ரொனால்டு ரீகன் சொல்றது போல, government is not the solution to the people's problem, government is the problem. நம்மளுடைய சிந்தனை அதான். அரசாங்கம் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இடத்துல இல்லை. அரசாங்கமே பிரச்சனையா இருக்கு, அரசாங்கமே மக்களுக்கான சிக்கலா இருக்கு. இந்த மக்களுக்கான வளங்களை கொள்ளையடித்து தனியாரிடம் தாரை வார்த்து கொடுப்பதற்கு தான் இவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சராகவும் இந்திய நாட்டின் பிரதம அமைச்சராகவும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறோம். அண்ணன் அவர்கள் சொன்னது போல இந்த 2024 தேர்தல் களம் இது தேர்தல் களம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான ஒரு போர்க்களம். 1924 காவிரி நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்போ தமிழர்களுக்கு கிடைத்த காவிரி நீரின் கொள்ளளவு எவ்வளவு தெரியுமா? 575 TMC. இன்னைக்கு 2024 இருக்கும். 100 ஆண்டுகள் கழித்து 575 TMC வாங்கி கொண்டிருந்த நாம் இன்னைக்கு காவேரியை மறந்துரு என்று கன்னடன் சொல்றான். மேகத்தட்டில் அணையை கட்டுவேன்னு சொல்றான். நாம என்ன சொல்றோம்? நீ மேகத்தட்டு அணையை கட்டுனா அதை உடைப்பது தமிழர்களின் கடமை என்று நம்ம நாடாளுமன்றத்தில் போய் முழங்கணும். அதுக்காக இந்த தேர்தல். இது நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான தேர்தல். காவிரியில உரிமை பறிக்கப்படுது, விவசாய நிலங்கள் பறிக்கப்படுது, ONGCக்கு CPCLக்கு தாரை வார்க்கப்படுது, விவசாயம் பாதுகாக்கப்படணும். இங்க இருக்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இங்கே நாடாளுமன்றத்தில் நாம போய் நிக்கணும். இதுவரைக்கும் நாடாளுமன்றம் காங்கிரஸ் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது, திமுக வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது, எல்லா எதிர்க்கட்சியும் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது. இன்று நாம் தமிழர் கட்சி மக்களவை உறுப்பினர்களாக நாம் இன்னைக்கு போனோம் அப்படின்னா நாம கேட்கிற ஒவ்வொரு கேள்வியிலையும் பாரதிய ஜனதா என்கின்ற கட்சி வெளிநடப்பு செய்ய வைப்போம். அகதிகளுக்கான யுனைடெட் நேஷன் HCR என்று சொல்லப்படக்கூடிய United Nations High Commission for Refugees என்கின்றதுல இந்திய அரசாங்கம் கையெழுத்து போடவே இல்லை. அகதி என்கின்ற சொல் இந்திய சட்டத்திலே கிடையாது. சட்டத்திலே இல்லைன்னா சமூகத்தில் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கையெழுத்து போட வைப்போம். கச்சத்தீவு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. கச்சத்தீவை திருப்பி எடுன்னு சொல்லுவோம். எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் நாங்கள் முழங்குவோம். இன்னைக்கு நாங்கள் வரும்போது திருத்துறைப்பூண்டியில வரும்போது CPI கட்சியை சேர்ந்த ஒரு செயலாளர், கிளை செயலாளர் நினைக்கிறேன், எங்களை பார்த்து வாழ்த்து சொன்னார். அடுத்து நீங்க தாமா என்று சொல்லி வாழ்த்து கூறி எங்களை வழி அனுப்பியிருக்கிறார். எதிர்கட்சிகளே நம்முடைய வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, இந்த தேர்தல் நமக்கு உண்மையிலே ஒரு போர்க்களம். 2024 பிரதமர் மோடி பயப்படுகிறார். 2024 ரொம்ப பயப்படாதீங்கப்பா. இதுக்கப்புறம் 2024க்கு அப்புறம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஏன்னா திமுக என்கின்ற கட்சி 2026 இருக்காது. இனிமேல் தமிழ் தேசிய அரசியல் களம் என்பது தமிழ் வெர்சஸ் சமஸ்கிருதம், தமிழ் தேசியம் வெர்சஸ் ஆரியம் தான் இருக்கும். அதற்கு நாம் தயாராக வேண்டும். மிகப்பெரிய ஒரு புரட்சிக்கு தயாராக வேண்டும். 40 நமதே, தமிழ்நாடும் நமதே, நாடாளுமன்றமும் நமதே. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் தேன்மொழி அவர்கள்.
நெஞ்சு பதை பதைத்தார், நிலை நீங்க கவி படைத்தார், தீந்தமிழை உயிரென்றார், தெவிட்டாத தமிழென்றார், அமுதென்றார், நிலவென்றார், மனமென்றார், மதுவென்றார், தமிழுக்கே தோழென்றார், பிறவிக்கே தாய் என்றார், வரிப்புலியே தமிழ் காக்க எழுந்திடு என்று முழக்கமிட்டார். அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன். கட்சியை சேர்ந்த மாநில உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட உறுப்பினர் அவர்களுக்கும் எனது அருமை நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். நாம் தமிழர் உலகிலேயே தொன்மையான மொழி.
மிகச்சிறந்த இலக்கணம் தொல்காப்பியம், மிகச்சிறந்த இலக்கியம் சங்க இலக்கியம், ஆகச் சிறந்த படைப்பு திருக்குறள். இந்திய மொழிகளிலேயே இவ்வளவு வளமிக்க மொழி தமிழ் மொழி. இடையிறாத இலக்கிய படைப்புகளை தொடர்ந்து கொடுத்து வரும் ஒரே மொழி தமிழ் மொழி. இருப்பினும் இந்திய அமைப்பில் நமக்கென ஒரு தலைமை கிடைக்காமல் போனது ஏன்? தமிழகத்திலும் புதுவையிலும் இலங்கையிலும் தலைமையும் உரிமையும் எய்யாமல் போனதன் காரணம் என்ன? காரணம் யார்? யாருன்னு சொல்லலாம்? நமக்கு தான் தெரியுமே, திராவிட கட்சிகள் தான். 60 ஆண்டு கால திராவிட கட்சி நமக்கு என்ன செய்தது? சாதாரணமாக ஒரு நெடுஞ்சாலைத்துறையில போறோம் அப்படின்னா அறிவிப்பு பலகைகள்ல கூட தமிழுக்கான இடம் மறுக்கப்படுகிறது பார்க்குறோம். சரி, நமக்கு ஏதாவது விஷயங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் ஏதாவது ஃபோனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் அதிகபட்சமாக விளம்பர இடைவேளைகளில் விளம்பர இடைவேளைகள் வர்றது என்ன அப்படின்னா ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விளம்பர இடைவேளைகளை கொடுக்குறாங்க. ஏன் இதை இந்த ஆளுங்கட்சிகள் நினைத்தால் தடுக்க முடியாதா? இந்த திராவிட கட்சிகள் தடுக்க முடியாதா? தடுக்க மாட்டாங்க. ஏன்னா மேடைகளில் மட்டும்தான் என்ன பேசுவாங்க அப்படின்னா தமிழ் வாழ்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அதை அவங்க என்ன பண்றது இல்லை அப்படின்னா செய்யறது இல்லை. உலகத்திற்கே வீரத்தையும் கல்வியையும் கொடுத்த தமிழன் இன்று அமர்வதற்கு ஒரு அன்னை மடி கூட இல்லாமல் அலைந்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு காரணம் யார்? இலங்கையில மட்டும் இல்லை, காலப்போக்கில் தமிழகத்திலையும் இந்த நிலை நிகழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகளை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமா வட மாநிலத்தவர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம தமிழகத்துல இருக்காங்க. நமக்கே ஒரு ஐயப்பாடு ஏற்படுது, நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லை எங்கேயாவது வட மாநிலத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு. இது மட்டுமா, கோவில் நகரங்களா இருக்கிற மதுரை, பழனி இந்த மாதிரியான இடங்கள்ல கூட சிறு வணிகர்கள் யாரு இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா அதிகபட்சமா வட மாநிலத்தவர்கள் தான் இருக்காங்க. நமக்கு இது தெரியாம இல்லை. தமிழர்களுக்கு இந்த நிலை என்றால் தமிழுக்கு என்ன நிலை யோசிக்கணும் ஒவ்வொருத்தவங்களும். ஆரம்ப காலகட்டத்தில் இலங்கைக்கு விஜய அரசு வந்தபோது நம்ம தமிழ் மக்கள் அவருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆதரவு அளித்தாங்க. நம்ம தென்னிந்திய மன்னர்களான சேர, சோழ, பாண்டியர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு அளிச்சாங்க. ஏன்னா வந்தவங்களை வாழ வைக்கிறது நம்மளுடைய மரபு அல்லவா? அதனால எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆதரிச்சோம். ஆனால் அவங்க நமக்கு திருப்பி என்ன செஞ்சாங்க?
நம்மளோட வளமிக்க தென் இலங்கையை அவங்க எடுத்துக்கிட்டு வளம் குறைந்த வட இலங்கையை நோக்கி நம்ம தமிழ் மக்களை ஒடுக்குனாங்க. காலப்போக்கில் 1983க்கு அப்புறம் வட இலங்கையையும் நமக்கு இல்லாம என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளை அகதிகளாக அனுப்பிவிட்டாங்க. இதுக்கெல்லாம் மாற்று அரசியல் நாம் தமிழர்னு நாம ஒன்று கூடினால் மட்டுமே நம்ம தமிழகம் நமக்கானதா இருக்கும். எதனால நம்ம பிளவுபட்டு இருக்கோம்? ஜாதி, மதம், இனம், இது மாதிரி இந்த காரணங்களால தானே நம்ம பிளவுபட்டு இருக்கோம். 60 ஆண்டு கால இந்த திராவிட ஆட்சி நம்மளை எப்படி பிரிச்சு வச்சிருக்கு? மதம், இனம், மொழி அப்படின்னு நம்மளை தனித்தனியா என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா பிரிச்சு வச்சிருக்காங்க. எந்த சங்க இலக்கியத்துல நம்ம ஜாதி மதம்னு வாழ்ந்தோம்? சங்க இலக்கியத்துல நிலம் சார்ந்தும் தொழில் சார்ந்தும் தான் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிஞ்சு நம்ம வந்து இது மாதிரி ஜாதி மதம் அப்படின்னு பிரிஞ்சு இல்லையே. இந்த 60 ஆண்டு கால ஆட்சி நமக்கு கொடுத்தது இந்த பிரிவினையை மட்டும்தான். நமக்கான ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் நம் இளைஞர்கள் என்றும் நாம் தமிழராக நாம் ஒன்றிணைத்தால் மட்டுமே நடக்கும். இது மட்டும் இல்லாம நாம நடந்து வந்த கடந்து வந்த பாதைகள்ல முள்ளும் கல்லும் இருக்கும். பல முற்கள் நம்ம கால்களில் வந்து ஏறி இருக்கும். அதனால நிறைய குருதிகள் வந்து நம்ம இழந்து இருப்போம். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா மறந்துடவே கூடாது. அதை ஒரு ஆறா வடுவா நம்ம மனதில் நிலை நிறுத்தி வச்சுக்கணும். அப்படி நிலை நிறுத்தி வச்சா மட்டும்தான் நமக்கான ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிறது நமக்கு அமையும். ஒரு விலங்குகிட்ட இருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு எப்படி ஒரு அரணையும் பரணையும் அமைச்சு நம்ம காத்துக்கிட்டோமோ அது போல தமிழர்களாக இருக்க நம்மளை காத்துக்கணும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால் மட்டுமே முடியும். நம்மளோட இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க நம்ம என்ன சின்னத்துல வாக்களிக்கணும்? நம்ம விவசாய சின்னத்துல வாக்களிக்கணும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இழக்கப் போவது கைவிலங்கொன்றே, எதிரே உள்ளது இனிய பொன்னுலகம், எழுந்து வாரீர் இனிய தோழர்களே, உழைப்பவனுக்கே நாளை உலகம் சொந்தம். நினைவில் கொள்வோம், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் நாம் தமிழர்.
அடுத்து திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள்.
தமிழின தலைவர் அண்ணன் சீமான் அவர்களை வணங்கி, நாம் தமிழர் கட்சிக்கு, இது கட்சி இல்லை, இது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இன்றைக்கி தான் வந்திருக்கேன். அதனால தான் இந்த திருக்குறள் இந்த அடைமொழியால் எனக்கு பேச தெரியல. பட் நாளடைவில் அடுத்தடுத்த கூட்டத்தில் கண்டிப்பாக அது நடக்கும். ஆக்சுவலாக என்னை பற்றி பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. அதை நான் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன். ஏன்னா ஏற்கனவே சகோதரர் வந்து 5 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காரு, அண்ணனுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்ட்டுன்னு.
ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் பிரச்சனைன்னு வந்தது வந்து நம்ம ஜல்லிக்கட்டுன்ற பிரச்சனைக்கு தான் முத முதல்ல நம்ம வந்தோம். 2007 இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து தடை ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து வீர விளையாட்டு மீட்பு கழகம்னு முத முதல்ல ஒரு அமைப்பு ஆரம்பித்தது நம்ம தான் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட தொடர்ந்து கிட்டத்தட்ட 17 வருஷமாக சமுதாயத்தில் நம்ம இந்த களத்தில் இருக்கிறோம். பல கட்ட போராட்டங்களை சமுதாயத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த ஜல்லிக்கட்டு வந்து ஒவ்வொரு நகர்வுகளையும் நாங்கள் இருந்திருக்கிறோம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கு எல்லா கட்டத்துக்கும் போயிருக்கோம். உச்சநீதிமன்றத்துலேருந்து உயர்நீதிமன்றத்துலேருந்து தொடர் போராட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட நான் ஒரு 100 போராட்டங்களுக்கு மேலே பண்ணியிருப்பேன். முத முதல்ல இந்த போராட்டங்கள் ஆரம்பித்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் முதல்ல இந்த ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா 10 பேர் 5 பேர் கூட வரமாட்டாங்க. 10 பேர் 5 பேர் கூட இல்லாமல் இருந்து இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு வச்சோம். அது எங்களோட கடின உழைப்பு. அதை ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, அண்ணன் வந்து கட்சி ஆரம்பித்தப்ப அது எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றதுக்கு அது ஒரு பெரிய உதாரணம். இப்படி தான் ஒவ்வொரு கட்டத்தையும் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஜல்லிக்கட்டு மட்டும் இல்லை, ஸ்டெர்லைட் போராட்டம், மீத்தேன் போராட்டம், அப்புறம் நீட் போராட்டம், இது மாதிரி காவேரி நதிநீர் பிரச்சனை, இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த அமைப்பு சார்பாக நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே வந்திருக்கோம். இந்த போராட்ட காலத்தில் நாங்கள் சந்திக்காத தலைவர்களே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நம்ம சாட்டை அவர் கூட சொன்னார், உங்கள் ஃபேஸ்புக்கை திறந்தால் எல்லா தலைவர்களோட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கிறீங்க அப்படின்னாப்புல. ஆமாம், அது ஒரு கட்டாயம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ ஆள்றவங்க காலில் தானே உழுவணும், வேறு வழி இல்லையே. அதனால் எல்லாத்துட்டையும் நாங்கள் இது சம்மந்தமாக முரண்பட்டிருக்கோம், போயிருக்கோம், பார்த்துருக்கோம். இவ்வளோ பெரிய ஒரு கடின உழைப்பு, இந்த உழைப்பை நம்ம எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கேள்வி. யார்கிட்ட போக போகிறோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக போன எலெக்ஷனுக்கே நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த பாராளுமன்ற தொகுதி நான் தான் நின்றுக்கணும். அந்த இடத்துல ஒரு சின்ன லேக் அது பண்ண முடியாமல் போயிருச்சு. பட் அதுக்கு வாய்ப்பு இப்போ வந்திருக்கு, கண்டிப்பாக அதை ஜெயிச்சு காட்டுவோம்னு வச்சுங்களேன். இப்படி இருக்கிறப்ப எங்கள் அமைப்பு சார்பாகவே கிட்டத்தட்ட இந்த வீர விளையாட்டு மீட்பு கழகத்தில் தமிழ்நாடு சார்பாக கிட்டத்தட்ட 30,000 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே தொடர்ந்து எல்லா தலைவர்களோட நடவடிக்கைகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது ஒவ்வொரு தடவையும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு மேலே தாண்டி எதுக்குமே போக மாட்டேங்குது. ரொம்ப பெரிய பிரச்சனைகள் ஏதாவது பிரச்சனைகளுக்கு நம்ம வாய்ஸ் கொடுக்குறோம், அதோட நின்றுது. இதை எங்கேயாவது ஒரு இடத்துல பொறுப்பான இடத்துல ஒப்படைக்கணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்த டைம் தான். எல்லாரும் ஒரு சேர எடுத்த முடிவு தான், அண்ணன்ட்ட போயிடுவோம், நம்ம கொள்கைகளுக்கு எல்லா இடத்துலையுமே அவர் ஒருத்தர் தான் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு ரொம்ப சரியான இடத்துல இருக்கிற அவரோட நம்ம சேர்ந்துருவோம், அதான் சரியாக வரும்ன்ற மாதிரி இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் நான் கடந்த வாரம் தான் அண்ணனை போய் நேரில் பார்த்தேன். பார்த்துட்டு ஆக்சுவலாக திருச்சி வந்து ஒரு பெண் வேட்பாளர் போடணும் அதான் இருந்துச்சு. அப்புறம் அண்ணனை சந்திக்கிறப்ப அண்ணன் சொன்னார், பெண் வேட்பாளர்லாம் வேணாம், நீ நில்லு அப்படின்னாரு. கொஞ்சம் அச்சப்பட்டேன். அப்புறம் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் நான் நிற்கிறேன், நீ நில்லு, கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னாரு. நானும் அண்ணன்ட்ட அதான் சொன்னேன், அண்ணே முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, நின்னா ஜெயிச்சாகணும். இந்த நாம் தமிழர் கட்சியின் முதல் பாராளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் உட்காந்தாகணும்னே, அதனால் நம்ம எப்போதுமே இதை ஜெயிக்கணுன்ற ஒரே கண்ணோட்டத்தில் தான் இதுக்குள்ளே நான் வந்திருக்கேன் அப்படின்னேன். நீ நில்லு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அண்ணன் கொடுத்த தெம்பில் கண்டிப்பாக வந்துட்டேன். ஜெயிக்கிறதுன்ற வந்து வார்த்தையில் சொல்ல மாட்டேன். இந்த நாடாளுமன்றம் நாம் தமிழர் ஆளும் மன்றமாக மாறும். அதை உறுதி எடுத்து அண்ணனுக்கு அந்த வெற்றி வாய்ப்பை இது வந்து நான் வந்து கட்சி அறிமுக கூட்டமாக பார்க்கல, நம்மளோட வெற்றி கூட்டமாக பார்க்குறேன். இந்த வெற்றி கூட்டம் சீக்கிரம் திருச்சியில் போடுவோம். ஜெயிச்சுட்டு நான் அவங்க எல்லாத்தையும் அழைக்கிறேன், கண்டிப்பாக வாங்க. எல்லோரும் ஒரு சேர நின்று நம்ம ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கு இல்லை இந்தியாக்கே உணர்த்துவோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளர் காளியம்மாள் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு பிள்ளையை பெற்றா இப்படி ஒரு பிள்ளையை பெற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிள்ளை என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி. அவருடைய தந்தையார் நம்மளுடைய தந்தையார். அவருடைய படத்திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தருணத்தில் கூட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த இடும்பவனம் பகுதி என்னுடைய ரத்தத்தோடு ரத்தம் கலந்த ஒரு பகுதி. கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட 5 வருடங்களாக தொடர்ந்து இந்த பகுதி முழுக்க என்னுடைய காலடிப்படாத இடங்களே இல்லை. முதன் முதல்ல பெண்களுக்கான ஊராட்சி அரசாங்கத்தை எப்படியாவது நிறுவிடணும் அப்படின்னு வேலை செஞ்சதில் முதல் வெற்றியே இடும்பவனத்தில் தான் நான் பார்த்தது. நாம் வேலை செய்து அதே இடத்துல வரக்கூடிய வெற்றிக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் அப்படிங்கிறதுல பெருமகிழ்ச்சி. அது எனக்கு முன்னால் பேசின மரியாதைக்குரிய பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர், நாளைய நாடாளுமன்ற உறுப்பினர் தேன்மொழி அவர்கள், நான் கூட தமிழாசிரியர் அப்படின்னு நினச்சேன், அவங்க ஆங்கில ஆசிரியர். ஆமாம், உண்மையிலேயே ஒரு ஆங்கில ஆசிரியையே இந்த மேடைக்கு, குறிப்பாக நாம் தமிழர் மேடைக்கு போவோமே ஆனால் அழகான தமிழான சொல்லாடல்களை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. என்னோடு இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளரும் நாளைய நாடாளுமன்றத்தில் நாம் சந்திப்போம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு ரெண்டே விருப்பம்தான். ஒன்று, ஒரு கும்பல் போய் நாடாளுமன்றத்தில் உட்காந்துட்டு பெரியார் நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்க, கருணாநிதி நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்க, ஜெயலலிதா நாமம் வாழ்க என்று சொன்ன அந்த இடத்தில் யாரை ஒதுக்கி வைத்தார்களோ, யாரை தடை செய்யப்பட்ட அமைப்பின் தலைவன் என்று சொன்னார்களோ அவர்களை ஒட்டுமொத்த தமிழினத்தின் அடையாளமாக எமது தலைவன் பிரபாகரன் மீது சத்தியமிட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு ஒரு பெரிய கனவு, ஒரு ஆசை. ரெண்டாவது, எந்த மக்களுக்கான உரிமைகளை பேச தடை விதிக்கப்பட்டதோ, எந்த மக்களுக்கான உரிமைகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டதோ, எந்த மக்கள் விவசாய பெருங்குடி மக்கள் உலகத்துக்கெல்லாம் சோறு போடுறாங்க, அவங்களை போராடுகின்ற அளவிற்கு கூட அனுமதிக்காமல் எந்த இடம் மறுக்கப்பட்டதோ, எந்த இடம் இவர்களுக்கெல்லாம் இந்த இடம் தகுதியே பெறாத இடம் என்று ஓரங்கட்டப்பட்டதோ, அந்த இடத்தின் நடுநாயகமாக நாம் தமிழர் கட்சி போய் அமர வேண்டும் என்ற பேராவல்.
இந்த ரெண்டு ஆசை. இன்னொன்று, மயிலாடுதுறை பாராளுமன்றம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம். நான் பிறந்த மண் இருக்கிற ஊர் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் திருமுல்லை வாசல் என்கிற ஒரு கடலோர கிராமத்தில் பிறந்தவள் தான் நான். அதனால் அந்த பகுதியில் அந்த மண்ணின் மகளாக நிற்பதில் எனக்கு பெரிய பெருமை. இன்னொரு பக்கம் கடந்த 5 ஆண்டுகளாக வடிவேல் சொல்கிற மாதிரி என்ன ராமலிங்க ஆலய பார்க்க முடியல எப்படி இருக்க அப்படின்னு கேட்குற மாதிரி கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை காணவில்லை. அவரை தேடுகின்ற பணியும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக தேடி நிற்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலில் உள்ளேன். ஏன்னா ரொம்ப வெறி, காங்கிரஸை நம்ம நேருக்கு நேர் நின்று அடிக்கணும்னு ரொம்ப நாள் வெறின. 2019 எங்கள் அண்ணனை என்று நான் சந்தித்தேனோ, என்றைக்கு தமிழினத்தின் வரலாற்றை அவர் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேனோ, என்றைக்கு தமிழர்களுடைய வரலாறு இந்த இடத்திலிருந்து தான் மறைக்கப்பட்டது என்பதை எங்கள் அண்ணன் எனக்கு உணர்த்தினாரோ, எந்த இடத்தில் தமிழ் மக்கள் அடிமையாக்கப்பட்டார்களோ, எந்த இடத்தில் அவர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்களோ, எந்த இடத்தில் அவர்கள் இரத்த சகதி பிறந்ததோ, எந்த இடத்தில் அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்று இது நாள் வரை போராடி கொண்டிருக்கிறோமோ, அதற்கான நீதியை பெற்றெடுக்க அதே காங்கிரஸையும் அதோடு கூட்டணி என்ற திமுகவையும் நேருக்கு நேர் சந்தித்து உடலை கூறு கூறாக என் கருத்தியலால் கிழிக்க ஒரு வாய்ப்பு நாளை என்றார் ஒன்று திரண்டு வரணும் அப்படிங்கிறது. நான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து உறவுகளுக்கும் ஒன்றை சொல்லுவேன். ஒரு தொகுதியில் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அல்லது ரெண்டு, உங்களுக்கும் சேர்த்து 2 மாநில ஒருங்கிணைப்பாளர், 3 மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிலாம் இல்லை. என் தொகுதிக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க தொகுதிக்கு. அதே போன்று ஒரு மாவட்டம் என்பது 2 தொகுதி 3 தொகுதி இல்லை, மொத்த மாவட்டத்தையும் கட்டியமைக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களும் தொகுதி பொறுப்பாளர்களும் ஆகச்சிறந்த களப்போராளிகளும் அங்கே இருக்கிறாங்க. அதனால உறுதியாக ஏற்கனவே என் மரியாதைக்குரிய சகோதரர் சாட்டை துரைமுருகன் அண்ணன் ஒரு காணொலி போட்டிருந்தார் நேற்று, மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று. இப்பவே பல பேருக்கு அங்கே பேதிகள் பிடுங்கிவிட்டது. நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும் வழியில் செய்தி. ஒருவர் வந்து என்னை அழைத்தார். அழைச்சிட்டு நீங்கள் நிற்க போறீங்களாமே அப்படின்னார். எங்கள் அண்ணன் காளிதாஸ் கூட சொன்னார், அம்மா கட்சிக்காரங்க ஃபோன் பண்ணுறதை விட மாற்று கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அழைச்சார், நீங்கள் மயிலாடுதுறையில் நிற்க போறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணே அப்படின்னு சொன்னேன். எங்கள் அண்ணன் வரதன் தான் அழைப்பு எடுத்து கொடுத்தாரு. ஐயா நீங்கள் ஐயா அப்படின்னு. நான் தான்மா காங்கிரஸினுடைய மண்டல பொறுப்பாளர் அங்கே அப்படின்னார். என்னங்கய்யா அப்படின்னா, உறுதியாக நீங்கள் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, எங்கள் குடும்பத்தோட்டெல்லாம் உங்களுக்கு தான், வெளியில் சொல்லாதீங்கன்னாரு. அண்ணா மன்னிச்சுக்கங்க சொல்லிட்டேன். அதனால் எதிர்கட்சிக்காரர்கள் என்று நாம் சொல்லவர்கள் நம்மினத்தவர்கள் தான். இன்றைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தினோட புரிதல் கொண்டு நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், கடினமான உழைப்பு மட்டும்தான் நமக்கான ஊதியத்தை வழங்கும். எல்லோரும் பணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பேசுகிறாங்க. என்னெல்லாம் 2019 21 எவ்வளவு நம்பி ஏமாத்துறாங்க தெரியுமா? நம்மளை பார்க்கும்போதெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு ஏன் வாக்கு உனக்கு தான் பாங்க, நம்பிடப்படாது.
படாது. கண்ணை நல்லா உத்து பார்க்கணும். அவங்க நம்மளை சில பேர் கண்டுக்காம போவாங்க, அவங்களாவது நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இந்த கையெடுத்து கையெடுத்து கும்பிட்டு என் ஓட்டு உங்களுக்கு தான், எங்கள் வீட்டில் 10 ஓட்டு இருக்கு, அம்புட்டு உங்களுக்கு தான் பாங்க. அவ்வளவும் எவ்வளவு நேரம் அந்த தேர்தலுக்கு முதல் நாள் வர. ஏன்னா அப்போ தான் 500 ரூபா நோட்டு பொட்டிலேருந்து வரும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க பாவம், ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபா. அலே அண்ணா நீங்கள் வந்து பேசின இடத்துல 7000 ரூபா. அப்போ பூம்புகார் தொகுதியில என்ன சொன்னாங்க, இன்னொரு 4 இடத்துல அண்ணனை பேச வைங்க, கூடுதலாக ஓட்டுக்கு பணம் கிடைக்கும், வர குழு பணத்தை கட்டிடுவேன். பிரச்சனை அங்கே தான் இருக்கு, குழு கட்டணும் அங்கே தான் பிரச்சனை. நிறைய பேர் சிரிக்கிறீங்க, எல்லாம் நம்ம பாயிண்டாக தான் இருப்பாங்க. குழு பணத்தை கட்டிடணும், அதுக்கு எப்படியாவது தேர்தலில் காசு வாங்கணும். அது முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த திராவிட திருவாளர்கள்லாம், சத்தியம் வாங்கிட்டு ஓட்டு கேட்டாங்க. இப்போ தலைச்சம்புள்ளியை கூப்பிடுறாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, உங்கள் தலைச்சம்புள்ளியை கூப்பிடுங்கன்னு இருக்காங்க. எங்கள் அப்பா நான் ஊரில் இல்லை, போட்டோவை எடுத்தாந்து காட்டியிருக்காரு, இதுதான் நான் பெத்த தலைச்சம் பொண்ணு. திரும்பியே பார்க்கல, ஏரியா பக்கமே வரல. தற்பொழுது பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சொல்லாடலை நமக்குள்ள புகுத்திருக்காங்க. இல்லை, இனம்தான் அரசியலை தீர்மானிக்கும் என்பதற்கான ஆகப்பெரும் அடையாளம் தான் இந்த கூட்டம். இதே போன்ற ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்ட வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்த சின்னம் நமக்கு கிடைக்கல அப்படின்றாங்க. ஒன்னே ஒன்று தாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க என்ன சொல்றாங்க, 2 சட்டமன்ற உறுப்பினர் 6 விழுக்காடு வாக்கு, இல்லை 8 விழுக்காடு வாக்கு, இவ்வளோதான் சொல்லியிருந்தாங்க. 6.7 தொட்டுட்டோம், இன்னும் 1.3 தான் பாக்கி இருந்தது. அதையும் கடுமையாக நாம் உழைத்திருந்தோம் என்றால் இந்த விவசாய சின்னத்துக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்திருக்காது. இப்போதும் ஒன்றும் கெட்டு போயில்லை, இப்போதும் ஒன்றும் கெட்டு போயில்லை. புதிதாக சின்னம் வந்தாலோ அல்லது இதே கரும்பு கொண்ட விவசாய சின்னம் வந்தாலோ உறுதியாக இந்த சின்னம் இனிமேல் வாழும் காலத்துக்கு இருக்க வேண்டும் என்று நீங்கள் உறுதி எடுத்தால் ஒருபோதும் வெற்றியை கைவிடாது தொடர்ந்து பற்றி கொள்ள வேண்டும். ஒரு முறை நாம் வென்று விட்டோம் என்றால் தமிழ்நாட்டினுடைய அதிகாரம், அந்த டெல்லியில போய் பேசக்கூடிய அதிகாரம் எல்லாம் நமதாக மாறிவிடும். அதனால் இந்த ஒரே ஒரு முறை உழைப்பை கொடுங்கள், தன்னுடைய உதிரத்தை கொடுங்கள், ஓடி ஓடி உழைத்து வெற்றியை கொடுங்கள். ஒட்டுமொத்தமாக பிறகு தமிழர் நாட்டில் தமிழருடைய நல்லாட்சியே ஒன்று திரண்டு உழைப்போம். உழைப்பை மட்டும் நகர்த்தி வைத்து விட்டால் வெற்றி ஒருபோதும் கையில் சிக்காது என்பதை உணர்ந்து, இது வீரம் விளைந்த மண், தமிழர் வரலாற்றை பரப்பிய மண், இந்த மண்ணிலிருந்து சபதம் எடுத்து செல்லுங்கள். வெற்றியில் மயங்காமல், தோல்வியில் துவளாமல், எது வந்த போதும் துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். தோல்வியை நேசிக்கவும் கண்ணீரை சுவாசிக்கவும் கற்றுக்கொண்டால் வெற்றி நமக்கு நிரந்தரம். சோதனை நமக்கு சாதனையாக மாறும். சோதனை என்று எழுதி அதன் கொம்பை ஒடித்து விட்டால் சாதனை பிறக்கும் என்று கூறி நாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக களத்தில் நின்று உழைத்து வெற்றியை எத்தனை 2016லேருந்து தேர்தல் நிற்கிறோம், இதுவரைக்கும் ஒரு வெற்றியை கூட அண்ணனுக்கு காண்பிக்கவே இல்லை. நம்மளை விட இன்னும் மோசமான உழைப்பை கொடுத்தும் கூட அந்த வெற்றியை அவருக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நாம் செய்யக்கூடிய பாவம் அப்படின்னு புரிந்து கொள்ளணும். வரக்கூடிய தேர்தலையாவது ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் உறுதியிட்டு சொல்கிறோம் அண்ணா, மயிலாடுதுறையின் வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து சேரும்.
அதற்கு எங்களை உயிரை கொடுத்தோன்னு உழைப்போம் பண்ணா, இது இந்த வார்த்தையை நான் என் தந்தையின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். உயிரை கொடுத்தேனும் உழைத்து உங்களுக்கான வெற்றியை நாங்கள் நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
தஞ்சாவூர்.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டு உடையவருக்கு இறைவா போற்றி போற்றி. நாளைய நாடாளுமன்றத்தை அதிர வைக்கிறதற்காக அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய திருச்சி பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய அருமை தம்பி ராஜேஷ், நாகை பாராளுமன்றத்தின் வேட்பாளராக இருக்கக்கூடிய அருமை தங்கை கார்த்திகா, மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் களங்காணக்கூடிய அருமை தங்கை காளியம்மா, பெரம்பலூர் நாடாளுமன்றத்தில் களமிறங்கக்கூடிய மகள் தேன்மொழி, நான் உட்பட 5 பேரின் வெற்றியையும் அண்ணன் கையில் கொண்டே நாங்கள் சமர்ப்பதற்காக காத்திருக்கிறோம். ஒன்றே ஒன்று தான் செய்யணும். என்னன்னா, வேட்பாளர் நாங்கள் வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது குறைந்தது 200 பேர், குறைந்தது 200 பேர் வேட்பாளரோட வர வேண்டும். காரணம், மாற்று முகாமில் இருக்கக்கூடிய திராவிட பரிவாரங்கள் கூலிக்கு அதே அளவு ஆள்களை பிடித்து வருவார்கள். அது கூலிப்படை, அதை தகர்க்கும் நாம் தமிழரின் வேல்படை என்ற உணர்வோடு வர வேண்டும். அப்போதான் சரியா இருக்கு. காரணம், பொது புத்தியில் இங்கே ஏற்றப்பட்டிருக்கு. பிரம்மாண்டம் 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 என்று பொது சமூகத்தில் பொது புத்தியில் ஏற்றப்பட்டுள்ளது. 5 பேர் 6 பேர் போனால் அப்படியே கம்யூனிஸ்ட்டை பார்க்குற மாதிரி, செத்த பணத்தை பார்க்குற மாதிரி பார்ப்பான். போகணும், இது பிரபாகரன் படை, இது சீமான் படை, தமிழ் தேசிய இனத்தின் ஆகச் சிறந்த படை என்று நாம் களத்தில் இறங்கும் பொழுது பொதுமக்கள் பார்க்கும்படியே இருக்கணும். அப்போ தான் அந்த வெற்றி வசப்படும். சின்னத்தை பற்றி கவலை தேவையில்லை. அதை பற்றி எனக்கெல்லாம் சிந்தனை இல்லை. சின்னமாக அப்படி ஒன்றே இல்லாமல் தான் அண்ணன் இங்கே உருவாகி இவ்வளோ பெரிய தத்துவத்தை விதைச்சு நிற்கிறார். சின்னமெல்லாம் அப்புறம் அதுக்கு செகண்டரி தான். ஆனாலும் நாம் தமிழர் இப்படி அசூர வளர்ச்சி ஆகிட்டு இருக்கா அப்படின்னா யாருக்கு இது குடைச்சல் அப்படின்னா, தமிழரின் இனப்பகை, தமிழரின் தொன்று தொட்டு தொன்மப்பகை ஆரியத்துக்கு அடியில் கலங்கிருச்சு. ஆரியத்தோட கள்ள குழந்தை திராவிடத்துக்கும் கலங்கிருச்சு. அவங்க தான் அந்த சின்னத்தை டிஸ்டர்ப் பண்ண பார்க்குறான். மற்ற மற்ற விஷயங்கள்லாம் எங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி ஒரு நாடாளுமன்றம் நேர்காலத்தில், ஐயா நேர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் அவர் அருமை மருமகன் ஃபெரோஸ்கான் தான் சொல்லுவாங்க. அவர் போல ஒரு பார்லிமெண்டரியன் கிடையாது. அதுக்கப்புறம் ஐயா வைகோ சொல்லுவாங்க.
இந்திய வரலாற்றிலே, இந்திய ஒன்றியத்திலே ஆகச் சிறந்த parliamentarian, the very good parliamentarian என்ற பெயரை நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர் பெருமக்கள் அதை எடுப்பார்கள். இந்திய பாராளுமன்றத்துக்கான பெருமையை நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் கொண்டு போய் சேர்ப்பார்கள். ஒரு பாராளுமன்ற அரங்கத்திலே அதன் உறுப்பினர் எவ்வாறு கேள்வி எழுப்ப வேண்டும், எந்த கேள்வியை எழுப்ப வேண்டும், அதை எப்படி வாங்க வேண்டும். என் தங்கை சொன்னாங்க இல்லையா கார்த்திகா, வெளிநடப்புலாம் போய் நாங்க கேட்கிற கேள்விக்கு ஒட்டுமொத்த நாடாளுமன்றம் இன்க்ளூடிங் சபாநாயகர் முதற்கு வெளிநடப்பு பண்ணுவார். அப்படியாப்பட்ட கேள்வியை தான் நாங்கள் கேட்போம். ஏனென்றால் எங்கள் தலைவன் எங்கள் அண்ணன் எங்களுக்கு கற்பித்தது, கேள்விக்கு பதில் அளிப்பதிலிருந்து உங்களுக்கான தலைவர் பெருமக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க கூடாது, மாறாக எழுப்பக்கூடிய கேள்வியை வைத்து உங்களுக்கான தலைவனை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி இந்த நிலத்தில் ஆகச் சிறந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருப்பவன் அண்ணன் சீமான். ஆகவேதான் தமிழர் மறை சொல்கிறது, கேள்வியை ஞானம் என்கிறது. அப்படி ஆகச் சிறந்த கேள்விகளோடு நாங்கள் தயாராக இருக்கிறோம். 24இல் நாங்கள் வென்று இதே நாடாளுமன்றத்தில் மோடியாவது கேடியாவது எல்லாவற்றையும் அடித்து விரட்டி தமிழ் தேசிய கருத்தலை விதைத்து தலைவன் பிரபாகரன் படம் போட்ட சட்டையோடு நான், என் தங்கைகளும் என் தம்பிகளும் நாங்கள் செல்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.